ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் MS Meenakchi Ragini. எனக்கு ரெண்டு பசங்க. யாருமே வந்து ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்கன்னு சொல்லி பெருமைப்படாதீங்க. ரெண்டு பொண்ணு நினச்சி சந்தோஷப்படுங்க, ரெண்டு பையன் நினச்சி சந்தோஷப்படாதீங்க. என்ன என்னோடய நிலையிலேருந்து நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. முன்னாடி பின்னாடி வரப்போகிறத நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு ஆம்பளை பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரெண்டையும் ஒரே மாதிரி தான் பார்ப்போம். அந்த ரெண்டு பசங்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கல்யாணம் ஆகுற வரைக்கும் கம்முன்னு இருப்பாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சின்ன பையன் சொல்லுவான், உனக்கு பெரிய பையன் தான் முக்கியம்னு சொல்லுவான். பெரிய பையன் சொல்லுவான், உனக்கு சின்ன பையன் தான் முக்கியம்னு சொல்லுவான். ரெண்டும் ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணு தான். ரெண்டு பேருமே நம்ம ரெண்டு பிள்ளையா நம்ம பிள்ளையா தான் பார்ப்போம், ரெண்டு கண்ணாக தான் பார்ப்போம். இதில் எப்படி அப்படின்னா, மூத்த பிள்ளைய வந்து நம்மளோட உயிராக நினைப்போம். எல்லா பெண்களுக்கும் வந்து தலைச்சம் பொண்ணு தலைச்சம் பையன் அப்படின்னா, நம்ம வீட்டில் தலைச்சம் பொண்ணோ பையனோ தலைச்சம் எது பிறக்குதோ அது வந்து நம்மளுடைய தாய் நினைவுக்கு நம்மளை கொண்டு வரும். நம்ம அம்மானா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம தலைச்சம் பிள்ளை நம்மளை கொண்டு வரும். அதனாலயே அந்த பெரிய பிள்ளை மேலே பாசம் நம்ம நிறையா வைப்போம், நிறையா அதிகமாக வைப்போம். நம்ம உயிரே அதுக்கிட்ட தான் வச்சுருப்போம். அது அடுத்து இன்னொரு குழந்த பிறக்குதா, ரெண்டாவது ஆம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ ரெண்டு பொம்பளை பிள்ளையோ, ஆனால் ஆம்பளை பிள்ளைக்கு வச்சிங்க, பொம்பளை பிள்ளை வேண்டாம். ரெண்டாவது ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்குது இல்லையா, இந்த நம்ம என்ன செய்வோம், இது சின்ன குழந்தைன்னு நினச்சி ரெண்டு பேரையும் நல்லா தான் பார்த்து வளர்ப்போம். இது சின்ன குழந்தைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செய்வோம். அனுபவம் இது இது மேலே ஒரு சின்ன குழந்த உள்ள மேலே வந்து அனுதாபம், அனுதாபத்தில் பாவம் சின்ன குழந்த அப்படின்னு சொல்லிட்டு நிறையா செய்வோம். அதுக்கு நல்லா செய்வோம், பெரிய பிள்ளைக்கும் செய்வோம். செஞ்சாலும் நம்மளுக்கு அது பிரயோஜனம் கிடையாது. சின்ன பிள்ளை பெரிய பிள்ளைய சாட்டுவாங்க, பெரிய பிள்ளை சின்ன பிள்ளைய சொல்லுவாங்க. இப்படியுமே சொல்லி நம்ம ரெண்டு பேரையும் அந்தரமாக விட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம தனியாக தான் நிற்கணும். கடைசி காலத்து வரைக்கும் நம்ம க தனியாக தான் நிற்கணும். பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு கல்யாணம் ஆகுறது வரைக்கும் அது நம்ம பிள்ளைங்க தான். நம்ம என்ன செஞ்சாலும் குறை சொல்ல மாட்டாங்க. கல்யாணம் ஆச்சு அப்படின்னா நம்ம எவ்வளோ தான் செஞ்சாலும் குறை தான் சொல்லுவாங்க. அது இது என்னுடைய நான் அனுபவத்தில் அனுபவப்பட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால ரெண்டு ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லி யாருமே பெருமைப்பட்டுக்க பட்டுக்காதீங்க. பெருமைப்பட்டு இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சந்தோஷம் ரெண்டு ஆம்பளை பிள்ளைன்னு சந்தோஷப்படுறோமோ அந்த அளவுக்கு பின்னாடி வருத்தப்படணும். நான் வருத்தப்படுறேன். நான் ரெண்டு ஆம்பளை பிள்ளைன்னு சந்தோஷப்பட்டதே கிடையாது. எனக்கு பொம்பளை பிள்ளை தான் பிடிக்கும். ஏன்னா எனக்கு வந்து அம்மா கிடையாது, மாமியார் கிடையாது, நாத்தனார் கிடையாது, மக கிடையாது. இந்த மாதிரி பொண்ணோட வாசமே இல்லாத எனக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு. அதனால வந்து எனக்கு ஆம்பளை பிள்ளை வந்து பொம்பளை பிள்ளை பிறந்தா போதுமே அப்படின்னு நினச்சி நான் ஏக்கப்பட்டேன். நான் ஆம்பளை பிள்ளைங்கிறதுனால கர்வமோ தலக்கணமோ ஒரு ஒரு கெத்தாக போகிறதோ இதெல்லாம் என்கிட்ட எப்போவுமே கிடையாது. எப்போவுமே நான் எப்படின்னா நம்மளுக்கு இப்படி நடக்கும் அப்படிங்கிறத நான் முன்னாடியே யோசிச்சுக்கிட்டேன். நம்மளுக்கு அவங்க செய்வாங்க, நல்லது செய்வாங்கங்கிற எண்ணி நம்ம அவங்கள பெக்கலை. நம்ம பெற்ற கடமை அவங்களுக்கு நல்லது எல்லாமே செய்கிறோம், நல்லா செய்கிறோம். நம்ம உயிரை கொடுத்து அவங்களுக்கு நம்ம செய்கிறோம், உழைக்கிறோம், உயிரை கொடுத்து உழைக்கிறோம், பாசத்தை கொட்டி வளர்க்குறோம். பின்னாடி அவங்க என்ன பண்ணுறாங்க, கல்யாணம் ஆயிடுச்சுனாக்க நம்ம நம்ம எப்படிலாம் நல்லா செஞ்சோமோ அதெல்லாம் அவங்க குறையா திருப்பி சொல்லுவாங்க. நம்மளை திருப்பி சொல்லிவிட்டு அவங்க அவங்க பொண்டாட்டி முக்கியம்னு போயிடுவாங்க, இவங்க இவங்க பொண்டாட்டி முக்கியம்னு போயிடுவாங்க. நம்ம நடு ரோட்டில் நிற்கணும். அதனால் ரெண்டு ஆம்பளை பிள்ளை பெற்ற நீங்கள் யாருமே கர்வம் கொள்ளாதீங்க, கெத்தாக நிற்காதீங்க, பின்னாடி நம்ம கஷ்டப்படணும். ஓகே, பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.